அரக்கோணம் சும்மா அதிருது இல்ல, அதிரும், இனிமே பயங்கரமா அதிரும். அடுத்தது எங்க அண்ணியோட பொதுக்கூட்டம் இன்னும் பயங்கரமா அதிர போகுது. ஆகவே என் அன்பு உறவுகளே, இதே மண்டபத்துல இதே இடத்துல என்னுடைய மாதா பிதா குரு தெய்வம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இந்த மண்டபத்தில் கால் எடுத்து வைக்கின்ற போது அன்று என் அன்பு சகோதரன் பிரவீன் அவர்கள் மாவட்ட தலைவர். இதே மாதிரிதான் இந்த மண்டபம் நிறைந்து வழிந்தது. எனக்கு எங்க அண்ணியார் வருகின்ற போதும் இந்த மண்டபம் நிறைந்திருக்கிறது என்று சொன்னால், என் அன்பு உறவுகளே, அண்ணன் இழந்த பிறகு நாங்கள் எல்லாம் என்ன செய்வது, என்ன செய்ய போகிறோம்? ஒரு ஆண்டு காலமாக குழப்பத்தில் இருந்தோம் நாங்கெல்லாம். இன்னைக்கும் பார்த்தோம்னா தினம் அண்ணன் இறந்த பிறகு துக்க செய்தி தான். இன்னைக்கு நேத்து பார்த்தா என்ன ஆளாக்கிய அண்ணன் ஆனந்தண்ணன் சொல்லி தலித் மக்கள் முன்னணியில் இருந்தார். என் சொந்த பெரியமா பையன் இறந்துட்டார். இன்னைக்கு என் சொந்த சித்தப்பா, அவரெல்லாம் எங்க ஊர்ல ஜிம் வச்சிருந்தவர், என் சித்தப்பா இறந்து விட்டார். எங்களுக்கெல்லாம் கத்துக் கொடுத்தது தலைவர். இழந்தவனுக்காக நிற்பதை விட வாழ்பவனுக்காக போராட வேண்டும் சொல்லி கொடுத்தவர் என்னுடைய அமர்நான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். அது என் வீட்டுல தாய் இருந்தாலும் சரி, என் தகப்பன் இருந்தாலும் சரி, என் தாய் தந்தையை விட அதிகமாக நேசித்தவர் நம்முடைய சமத்துவத்தில் என்ன ஆம்ஸ்ட்ராங். அப்படிதான் நாங்கெல்லாம் அந்த கட்சியை நேசிச்சோம். எங்க அண்ணன் யார் மீது அன்பு வைக்கிறாரோ அவங்கள நாங்க ஏத்துக்குவோம். எங்க அண்ணன் யாரை வெறுக்கின்றாரோ, யாரை எதிர்க்கின்றாரோ அவர்களை நாங்களாம் எதிர்த்தபவர்கள். நான் மட்டும் கிடையாது, இங்க உட்கார்ந்துக்கிற தளபதிகள் அத்தனை பேரும், உங்களுடைய மாநில செயலர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரன் பிரவீன் கூட, இப்படிதான் எங்களெல்லாம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வளர்த்தார். எதை சொல்லி வளர்த்தாரு? அடுத்த தலைமுறை சமத்துவமாக வாழ வேண்டும், அடுத்த தலைமுறை அரசியலை தெரிந்து கொண்டு வாழ வேண்டும், அடுத்த தலைமுறை ஆளும் வர்க்கமாக நாம் வாழ வேண்டும், அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஒரு கட்சிக்குள்ள போனாரு. அந்த கட்சி என்ன துரோகம் செய்தது என்பது தமிழக மக்களுக்கும் தெரியும், நாமுக்கும் தெரியும். தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற போதுதான் எங்கள் அண்ணியார், நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள், உங்கள் அண்ணன் உங்களை எதற்காக உருவாக்கினாரோ, உங்கள் அண்ணன் உங்களை எதற்காக தேர்ந்தெடுத்து இந்த மக்களுக்கு பாடுபட வேண்டும் என்று உங்களை உருவாக்கினாரோ, அந்த எண்ணம், அந்த கனவு அழிந்து விடாது. நான் இருக்கின்ற வரையிலும் கவலைப்படாதீர்கள், விரைவில் ஒரு புதிய கட்சியை நாம் தொடங்குவோம் என்று சொல்லிதான் இன்று தமிழ்நாட்டில முதல் முதலில் ஒரு பெண்ணாக இருந்து சமத்துவ தலைவருடைய கொள்கைகளை உருவாக்கி அந்த கட்சிக்கு தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சிக்குள்ள யானை பலம் வாய்ந்தது.
பாபா சாஹிப் அம்பேத்கர் உருவாக்கிய யானை என்பது எளிதல்ல. அண்ணனை என்ன கூப்பிடுவாங்கன்னா, சென்னையில முக்கியமானவங்களாம் எப்பா யானை வருதுபான்னுவாங்க. அண்ணனுடைய நெருங்கிய நண்பர்கள்லாம் என்ன கூப்பிடுவாங்க? அண்ணனை யானைன்னு கூப்பிடுவாங்க. அப்படி ஏன பலம் படைத்த அண்ணனுடைய அறிவையும் ஆற்றலையும் சிந்தனையும் அவருடைய கோட்பாட்டையும் அரசியலும் அண்ணி ஒரு ஒரு விஷயம் நம்மளெல்லாம் ஆளாக்குன ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை ஏத்துக்கிட்ட நாம இவ்வளோ பவரா இருக்குன்னா, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தினம் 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 ஆளாக்கினுக்கிற நம்ம அன்னைக்கு எவ்வளவு அறிவு இருக்கும். அவர் மூச்சு காத்திலிருந்து அவருடைய அழகு, ஸ்டைலு, நட, உட, பாவனை எல்லாத்தையும் அழகு பார்த்த ஒரே தெய்வம் எங்க அண்ணியாரு. எங்க அண்ணன் ஒரு துணி போட்டு வர்றாருன்னா அது எல்லாரும் கேட்பாங்க. எல்லாரும் போடுற துணி அண்ணன் போட மாட்டாரு. எல்லாரும் போடுற ஷூ அவர் போட மாட்டாரு. ஆம்ஸ்ட்ராங் அண்ணனவே குவாலிட்டி, ஆம்ஸ்ட்ராங் அண்ணனவே குவாலிட்டி, அழகு, பர்சனாலிட்டி, அரவணைப்பு எல்லாமே யாருன்னா ஆம்ஸ்ட்ராங். அப்படிப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் நம்மள வளர்த்தானா எங்க அண்ணனை வந்து உருவத்திலையும் உள்ளத்திலையும் சுமர்ந்து எங்க அண்ணியாரு வந்து சும்மா விட்டுருவாங்களா? நம்மள எல்லாரும் கைவிட்டுருவாங்களா? அதனால தான் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சின்ற ஒரு கட்சியை நீ உருவாக்கி தமிழகம் முழுவதும் எழுச்சியாக கொண்டு போய் கொண்டிருக்கின்றார் நம்முடைய அண்ணியார். அந்த வாயிலாக இங்க நீங்க வந்திருக்கிற என் அன்பு உறவுகளே, பொறுப்பு வாங்க வந்திருக்கின்ற என் அன்பு சகோதரர்களே, ஒரே நிமிஷம். அண்ணன் உயிரோடு இருக்கின்ற போது எழுச்சி, இன்று எங்க அண்ணன் இல்லை என்றாலும் அந்த எழுச்சி உலகம் அழிகின்ற வரைக்கும் என்னுடைய அண்ணனுடைய பேச்சும் செயலும் அரசியலும் யாராலும் அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட சக்தியை தான் எங்களுடைய அண்ணியார். இங்க வந்து உக்காந்துக்கிற எங்க மாநில பொறுப்பாளர் சும்மா கிடையாது. ஒரு ஒரு மாவட்டத்தையும் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த மாவட்டத்தில் பஞ்சாயத்து தலைவர்களை ஜெயிக்க வைக்க, பஞ்சாயத்து தலைவர் எங்க அண்ணனால் உருவாக்கப்பட்டவர். எங்க அண்ணன் அங்க போய் அவருக்காக வேலை செய்து பஞ்சாயத்து தலைவரா ஜெயிக்க வச்சவர். இங்க உட்கார்ந்துக்கிற எங்க அண்ணன் பிரேம் சேகர் அண்ணன் கிழானூருடைய பஞ்சாயத்து தலைவரா தன் துணைவரை நிக்க வச்சு என்னுடைய சகோதரி அங்க பஞ்சாயத்து தலைவர் ஜெயிக்க வச்சது யாருன்னா அறிவு, ஆற்றல், திறமை யாருன்னா அண்ணன் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். இங்க உட்காந்துக்கிற எங்க அண்ணன் வெள்ளானூர் வெங்கட் அண்ணன் துணைத் தலைவர், அங்க கேவிக்கு போ சரவணன் அண்ணன் என் சகோதரி பஞ்சாயத்து தலைவர். இப்படி பிரவீன், செந்தில் இந்த மாவட்டத்தினுடைய மாநில செயலாளரும் பொறுப்பு வாங்க இருக்கின்ற மாவட்ட செயலாளரும் என் அன்பு சகோதரர் ஜீவா எல்லாருமே சக்தி வாய்ந்த மக்கள் மத்தியில் நின்னவங்க. பெரிய பணக்கார வீட்டு குடும்பமோ இல்ல மிட்டா மிராசு குடும்பமோ காலகாலமா அப்பாவோ தாத்தாவோ முப்பாட்டனோ பஞ்சாயத்து தலைவர் கிடையாது. ஆம்சாங்கனால் உருவாக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர் தான் அத்தனை பேருமே. ஏன்னா அவருக்கு தெரியும் யாரை உருவாக்குனா இந்த சமூகத்துக்கு பயன்படுவாங்க, யாரை உருவாக்குனா இந்த சமூக மக்களுடைய அடிப்படை பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்கன்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங்கனுக்கு தெரியும். அதுதான் இப்ப எங்க அண்ணியார் அதை கையில் எடுத்திருக்கிறாங்க. எங்க கிட்ட 2 வாரத்துக்கு முன்னாடி சொல்லுங்க, எனக்கு என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்க தெரியாது, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் 50 பஞ்சாயத்து தலைவரை நீங்க உருவாக்க வேண்டும். நகராட்சியில குறைஞ்சபட்சம் 20 நகராட்சியுடைய மாமன்ற உறுப்பினர்களா நீங்க உருவாக்க வேண்டும். அதிகாரத்துக்கு வர வேண்டும். 10 ஆண்டு காலமாக நான் சொல்கின்ற அரசியலை மக்கள் மத்தியிலே நீங்கள் போய் சொன்னால் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி யார் கையில இருக்கும்? உங்க மாநில செயலாளர் பிரவீன் கிட்ட இருக்கும். இருக்குமா இருக்காதா? சேர்மன் பொறுப்பு யார்கிட்ட இருக்கும்? நம்மளுடைய அன்பு தம்பி செந்தில் கையில சேர்மன் பொறுப்பு இருக்கும். ஆகவே மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நம்மளை எல்லாம் ஆளாக்கி விட்டு சென்ற அண்ணன் சமத்துவத்தினுடைய எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய தம்பிகளாக நாம் இங்கே திரண்டிருக்கின்றோம். அவருடைய எண்ணத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். ஆகவே இதோடு இந்த கூட்டம் இல்லை. நீங்கள் சென்று தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கொள்கைகளையும் அந்நியார் செய்து கொண்டிருக்கின்ற அரசியலையும் மக்கள் மத்தியிலே சொல்லி அத்தனை பேரும் ஒன்றிணைத்து மாபெரும் மாநாட்டை இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் மாபெரும் பொதுக்கூட்டத்தை இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திலே அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியிலும் நீங்கள் திரளாக கூடி நடத்த வேண்டும், நடத்த வேண்டும். மக்களிடத்திலே சொல்லி கூட்டிக் கொண்டு வாருங்கள். வா தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி, நீ ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வேண்டும் என்று சொன்னால் வா தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி. அடிப்படை பிரச்சனைகளும் அடிப்படையுடைய எல்லா தீர்வுகளுக்கும் தீர்வுகோல் ஒரே கட்சி எதுன்னு சொன்னால் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி. வா தமிழ் மாநில பகுஜன் சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் ஜெய்பீம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாவட்டத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்பீம், ஜெய்பீம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.